இன்றைக்கி interview போனவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டது அவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அந்த இன்டர்வியூ ஹாலில் மற்றவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனையும் பற்றி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. ப்ராப்ளத்தை நீங்களும் ஃபேஸ் பண்ணாமல் இருக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். டைமிங் ரொம்ப முக்கியங்க. இன்டர்வியூ லெட்டரில் 9 to 5 PM அப்படின்னு மாதிரி போட்டிருந்ததுனால 9 o'clockலேருந்து 5 o'clock வரைக்கும் எந்த டயத்து வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல். ரெண்டு பேரும் இது மாதிரி நினச்சிக்கிட்டு லேட்டாக வந்திருக்காங்க. ஒருத்தவங்க வந்து 11:30க்கு வந்திருக்காங்க, ஒருத்தவங்க ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் வந்திருக்காங்க. இன்டர்வியூ செக்ஷன்ஸ்குள்ளேயே அலோவ் பண்ணவே இல்லையா. நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாதீங்க. கரெக்டாக 9 o'clockனா ஷார்ப்பாக 9 o'clockலாம் அங்கே போயிடுங்க. இல்லை அதுக்கு முன்னாடியே முடிஞ்சால் அதுக்கு முன்னாடியே கூட போயிடுங்க. இது நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனை என்னென்னா, இவங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்துருக்காங்க. அந்த அட்ரஸ் ப்ரூஃபை எடுத்துகிட்டு போகாமல் வேறு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது அவங்க ஆதாரில் உள்ள அட்ரஸ் தான் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க ஆதாரை எடுத்துகிட்டு போகல, மறந்து போய் ரேஷன் கார்டு, அவங்க ரேஷன் கார்டு தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதில் இன்னும் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணல போல். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் எந்த அப்ளிகேஷனில் எந்த அட்ரஸ் கொடுத்தீங்களோ அதை ப்ரூஃப் எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்சால் உங்ககிட்ட இருக்கிற எல்லா ப்ரூஃபுமே எடுத்துகிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இன்டர்வியூவில் கேட்கும் போது நீங்கள் அப்ளிகேஷனில் எந்த அட்ரஸ் ஃபில் பண்ணியிருக்கீங்களோ அதுக்குள்ள ப்ரூஃபை மட்டும் கொடுங்க.
அடுத்து நம்ம 9 o'clock போயிட்டோம், சீக்கிரமாக வந்துடலாம் 1 ஹவரில் அப்படின்னு நினச்சிட்டு போகாதீங்க. டைமிங் 5 o'clock வரைக்கும் போட்டிருக்கிறதுனால எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே இருக்கிற க்ரௌடை பொறுத்து தான் டைமிங் சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு ப்ரிப்பேராக.
அடுத்து நம்மக்கிட்ட இன்னொரு சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணிக்கிட்டது, அவங்கக்கிட்ட எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். அவங்க டிகிரி முடிச்சுட்டு பிஎட் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எதுக்காக இந்த வேலையை சூஸ் பண்ணுறீங்க, இதில் வந்துட்டு ரொம்ப சேலரி கம்மி தானே, நீங்கள் வேறு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. அவங்க அதுக்கு சிம்பிளாக எனக்கு இந்த வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் உங்களை கேட்டாங்கன்னா நீங்கள் யோசித்து பதில் சொல்லுங்கள். அதாவது எந்த மாதிரியான பதில் அவங்க எதிர்பார்ப்பாங்க நம்மக்கிட்டேருந்து. அங்கன்வாடி ஜாப் அப்படிங்கிறது குழந்தைங்களோட ஆரம்ப கல்வியை அங்கன்வாடியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஸோ நான் அவங்களுக்கு ஆரம்ப கல்வியை நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள். அடுத்தது இன்டர்வியூ செக்ஷன்ஸ்குள்ளே உங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா கூட யாராவது துணைக்கு அழைச்சிட்டு போங்க குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்காக. இந்த மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூவில் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி கொஷின்ஸ் உங்கள்கிட்ட கேட்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பாருங்களேன், அவங்க எஜுகேஷன்ஸ்க்கு ஓரியன்டாக கொஷின் கேட்டாங்க, அந்த மாதிரி கேட்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து ஆன்சர் பண்ணுங்கள். இன்டர்வியூக்கு போகிற எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள், கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.